இன்னும் வர காணும் பாருமா, இன்னும் குழந்தை வர காணுமா, எங்க போய்க்கிறான்னு தெரியல மாமா.
வருவான் வருவான், ஃபோன் பண்ணிடுறான், வருவான், வந்துருவான் வந்துருவான்.
எப்ப நம்மளே அது பார்த்து போன் பண்ணிக்கணும்.
மச்சான் சொல்லு மச்சான்.
என்ன மச்சான், உங்க வீட்டுல கும்பலா இருக்காங்க, இப்ப என்ன சண்டையா?
மச்சான் என்ன சொல்ற, சண்டையா? இந்த வர மச்சான்.
ஏன்பா இன்னும் காணும் போன புள்ளையா? நான் நான் என்ன பண்ணி வரப்பா? நானு புறாத்தி பட்டி நாயத்து பண்ணிட்டேன்பா.
பொறு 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 பொறு, வருவான், வந்துருவான்,
என்ன மாச்சியா?
அங்க போய் பாரு, அந்த வரப்பு
வருவான்.
யாரா
இன்னும் வர பூரா வெட்டி சாச்சிட்டான்டா. போய் பாருடா, அங்க போய் பாரு.
யார் பக்கத்து கொலிக்காரனா?
நீ என்ன பிடிச்சிருந்த? ஆமா, பாரு, போ, கிளம்பு,
சபரி உட்கார வாடா.
பட்டன்
போய் பாரு, போய் போ.
நீ அவனுக்கு இருக்குதுடா, இன்னைக்கு
பட்டன் போய் என்னன்னு பாரு, போ போய் பாரு.
இன்னும் நாளைக்கு ஒரு போய் பாரு, போ.
நோ ஆமா, நான் பாரு, நான் அம்மா சொன்ன வெட்டிக்கிறேன் நான் ஒருத்தன் வரப்போ.
இன்னைக்கு வாடா, அவனுக்கு இருக்குதுடா. இருடா, அவனுக்கு இருக்குதுடா அவனுக்கு.
நோ தேவையில்ல, சண்டைலாம் வேணாம், நான் மேட்ச் மட்டும் விடணும்.
வாடா டேய், அம்மா அப்படி கத்துறாங்கடா, அவன் கம்மியா வாடா. யாரா வா? ஏடா வருஷம் ஃபுல்லா அதே வேலைடா உனக்கு. ஏடா வரப்பு, ஏடா அறிவில்லடா உனக்கு. ஏடா வரப்பு வெட்டுற? ஏடா என் வீட்டு வரப்பு ஏடா வெட்டுற?
யோ நாயா, யோ நாயா உனக்கு பிரச்சனைப்பா?
ஆ என்ன பிரச்சனையா?
ஆ
வந்து காடுகள் பாடுறா, வந்து பாடுறா. இது அடுக்க மாட்டாது உனக்கு. இது என்னடா இது?
யோ நாயா நாயாப்பா?
இது என்னடா இது? ஏடா வரப்பு வெட்டலாமாடா?
ஆ ஆ
ஏடா வருஷத்துக்கு ஒரு வாட்டி இதே உன்கிட்ட போர்களை எதிர்பார்த்துக்கிறாங்க நாங்க வரக்கோம்.
யோ நான் அப்படிதான், யோ நான் அப்படிதான் வெட்டுவா.
ஆ அங்க வீட்டுல வந்து மாஞ்சிக்கிறாங்க. ஆ ஏய் இருடா.
யோ நான் அப்படிதான் வெட்டுவேன், என்ன பண்ணுவா?
என்ன என்ன அப்படிதான் வெட்டுவியா?
ஏய் ஏய் ஏய்
என்ன அப்படிதான் வெட்டுவியா? என்னடா வந்து டேய் டேய் ஐ
ஏய், பசங்களா வராங்கடா, வராங்கடா, சண்டை மாறாங்கடா, ஓடுங்கடா, ஓடுங்கடா, விளக்குங்கடா, ஓடுங்கடா, ஓடுங்கடா, ஓடுங்கடா.
ஏய் ஏடா என் வீட்டு கையில பண்ணிட்டா நீ வந்து பேசிக்கிறா?
ஏய் என் வீட்டு வந்து நானா வெட்டுவேன்.
ஏடா வந்து காடுகள் பாடுறா.
ஆ ஏய் என் வீட்டு வரக்கூடாது.
ஏய் காடுகள் பாடுறா. ஏய் காடுகள் பாடுறா, வாடா வாடா, காடுகள் பாடுறா.
ஏய் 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 என்னடா?
இது அடுக்குமாடா? ஏய் இது அடுக்குமாடா? ஏய் இது அடுக்குமாடா? வாடா வாடா.
என்ன? ஏய் ஏய் அவ்வளவுதான் உனக்கு.
ஏடா இன்னைக்கு நீ ஏடா முதல்ல வாடா. வாடா.
ஏய் ஏய்.
ஏய் வாடா.
நண்பர்களே, இந்த வீடியோ எதுக்காகனா, வருடா வருடம் எல்லா விவசாயிகளுக்கிடையே இந்த மாதிரி வரப்பு தகராறு நடந்துகிட்டு தான் இருக்குது. நம்ம போகும்போது இந்த மண்ணை எடுத்துட்டு போவது கிடையாது. இந்த மண்ணுக்குள்ளதான் நம்ம எல்லாரும் போறோம். அதை புரிஞ்சுக்கிட்டா இந்த வரப்பு தகராறு, இந்த சண்டை எதுவுமே வராது. ஏன்னா வருடா வருடம் பார்த்தீங்கன்னா ஊர்ல ஏதாவது ஒரு சண்டை நடந்துட்டு தான் இருக்குது. இதனால உயிர் போறதுக்கும் நேரிடும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லா விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை யாருடைய மனதையும் புண்படுத்தும் நோக்கம் அல்ல. நன்றி, வணக்கம். சிவாய நமக.